நிலா வந்து நமக்கு நடந்தது பொய்யான கல்யாணம் அப்படின்னு சோழனிடம் சொல்லி தாலியை கழட்டி கையில் கொடுத்து விவாகரத்து கேட்டு நிற்காங்க. அத்துடன் வீட்டுக்கு வந்த ராகவனிடம் சோழனே சொந்தக்கார பையன் அப்படின்னு சொல்லியதுனால சோழன் கடுப்பாக இருக்காரு. இதனால் எப்படியாவது நிலா மனசை மாற்ற வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிய சோழன் வந்து சேரனிடம் இனி நிலா உன்னை அண்ணன் அப்படின்னு கூப்பிடக்கூடாது, அதை நீ தெளிவாக சொல்லிடு அப்படின்னு கோவமாக சொல்றாங்க. உடனே சேரன் நிலா ஆஃபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் இனி நீ என்ன அண்ணன்னு கூப்பிடாத, நான் ஒன்றும் உன் கூட பிறந்தவன் இல்லை அப்படின்னு சொல்ல இதை கேட்ட நிலா அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் இப்படி திடீர்னு சொல்லுவீங்க, எனக்கு நீங்கள் தானே அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் இருந்து பார்த்து கொள்ளுதீங்க, அதனால தான் அவங்களை எல்லாம் நான் மறந்து தான் இருக்கேன், நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நிலா அழுவதை பார்த்து சேரன் மனசு மாறிடுறாரு. உடனே சேரன் நிலாவை சமாதானப்படுத்தும் விதமா, நீ அழாத, எப்போதும் நான் தான் உனக்கு அண்ணே, உனக்கு குழந்தை பிறந்தாலும் நான் தான் தாய் மாமன் சீர் செய்வேன், உன் குழந்தைய காது குத்தும் போது என் மடியில் வச்சு தான் காது குத்தணும், மட்டுமல்ல பல்லவன் பாண்டியன் எல்லாரும் உனக்கு அண்ணனாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொதப்பி விடுதாரு. இதை பார்த்து கோவப்பட்ட சோழனிடம் நீ என்னுடைய தம்பி இல்லை அப்படின்னு நிலாவுக்கு சொல்லி நான் புரிய வைக்கிறேன் அப்படின்னு மறுபடியும் ஒரு அம்மா போடுவதுக்கு தயாராகிட்டாங்க. அப்படி நிலாவிடம் சோழன் என்னுடைய தம்பி இல்லை அப்படின்னு சேரனை சொல்லும்போது உடனே நிலா வந்து பல்லவனுக்கு ஒரு கதை இருக்குது போல, இவருக்கு ஒரு கதை இருக்கா, இவருடைய அம்மா அப்பா வேறையா வேற ஒருத்தவங்களா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சு விடுதாங்க. உடனே இதுதான் சான்ஸ் அப்படின்னு சோழன் ஆமாம் என்னுடைய அப்பா அம்மா வேற அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்த்த சேரன் சொதப்பும் வகையில் ஏன் பொய் சொல்ற, நீ என் கூட பிறந்தவன் தான், ஒரே ரத்தம் தான், உனக்கு எனக்கு ஒரே அம்மா அப்பா தான் அப்படின்னு சொல்லி மொத்த பிளானையும் சொதப்பலாக முடியுது. இதனால் சோழன் நிலா மனசை மாற்ற முடியாமல் குழப்பத்திலே இருக்காரு.